அம்மா அம்மா கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாம்மா. அம்மா எங்கே போன? நான் சொல்கிறது கொஞ்சம் காதில் விழுகுதா இல்லையா? கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாம்மா.
என்னடி எதுக்கு கத்துற?
அம்மா எங்கடா காணோம், எங்கே போனாங்க?
அம்மா எங்க போனாங்கன்னு தெரியலடி. நான் வந்ததுல இருந்து காணோம். நான் வந்து 10-15 நிமிஷம் ஆயிடுச்சு. எங்கன்னு தெரியல. எனக்கு வேற பசிக்குது.
அப்படியா, எங்கே போயிருப்பாங்க? சரி இரு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடடடே, ரெண்டு பிள்ளைங்களும் வந்தாச்சே. நீ எங்கம்மா போன, இப்போ வர?
ஆமா, நான் வந்து 10-15 நிமிஷம் ஆச்சு. எனக்கு பசிக்குது. சாப்பாடு போட்டு தருவேன்னு பார்த்தா நீ இன்னும் காணோம். எங்க போயிட்டு வர?
என்னடா இங்கே சத்தம் பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன லட்சுமி, எப்போ போன நீ இப்போ வர? ஏன் இவ்வளோ நேரம்? அது வந்து அத்தை, அந்த பக்கத்து தெரு கோமதி இருக்கால, அவ வீட்டுக்கு தான் போயிட்டு வரேன். ஒரே சண்டை அங்கே, அதான் என்னன்னு போய் பார்த்துட்டு வந்தேன். ஏன் என்ன ஆச்சு? நல்லா தானே இருந்தாங்க, என்ன சண்டை? அது அவ புள்ள காலேஜ் படிக்கிற ஏதோ ஒரு பையனை love பண்ணுற போல. அவங்க அம்மா அப்பாவுக்கு பிடிக்கல. அவ அம்மா நல்ல மாப்பிள்ளையா பார்த்து வச்சிருக்கா. ஆனால் அந்த புள்ள வந்துட்டு அந்த பையனை தான் கட்டிப்பேன்னு சொல்லி அடம் பிடிச்சி நின்றுட்டு இருக்கா. அடப்பாவத்தை, அந்த பிள்ளைய அப்படி பண்ணுச்சு. பார்க்க ரொம்ப நல்ல பிள்ளையா இருக்கே, அது ரொம்ப நல்ல பிள்ளையாச்சே, அப்படி இப்போ இப்படி எல்லாமா பண்ணுது? ஆமா அத்தை, நல்ல பிள்ளைதான். பாவம், அதுக்கு என்ன கிறகமோ தெரியல இப்படி பண்ணிட்டு இருக்கு. அவ அம்மா நல்ல மாப்பிள்ளையா பார்த்து வச்சிருக்கா. நல்ல இடம், நல்ல வீடு, அந்த மாப்பிள்ளை நல்லா படிச்சிருக்கு, கை நிறைய சம்பளமும். ஆனா அந்த பிள்ளை இப்படி பண்ணி தெரியுதுண்ணா. இந்த காலத்து பிள்ளைங்களை நம்புறதுக்கே இல்லைப்பா. பார்க்க எல்லாம் நல்லதுகளா தெரியுதுங்க, ஆனா உள்ள என்னென்ன பண்ணி தெரியுதுங்க. ஆமா அத்தை, அந்த புள்ள love பண்ற பையன் அவ வயசே தானாமா. அவனை விட ஒரு வருஷமா 2 வருஷமா பெருசா இருந்தாலும் இருப்பான் போல. ஆனா அவனுக்கு இனி வேலை இல்லை, எதுவுமே இல்லை. எப்படி இந்த புள்ள அந்த பையனை கல்யாணம் பண்ணிட்டு எப்படி வாழும்? கொஞ்சம் கூட இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியங்களா? அதெல்லாம் இது நினைச்சு பாக்குதா? பேசாம உங்க அம்மா அப்பா பார்த்து வச்சிருக்க பையனையும் கல்யாணம் பண்ணிட்டு போக வேண்டியது தானே, நல்ல புள்ள தானே. ஆமாண்டி, இப்படிதான் பிள்ளைங்களை கண்டுக்காம இருந்தோன்னா இப்படிதான் நின்று கஷ்டப்படணும், தலை தலையாக அடிச்சுக்கணும். அதுக்கு தான் எப்போவுமே பிள்ளைங்க மேலேயும் ஒரு கண்ணு வச்சிருக்கணும். பிள்ளைங்களை எங்கே போனாலும் கண்காணிச்சுட்டே இருக்கணும்.
அப்புறம் என்னாச்சு சொல்லு சீக்கிரம், பசிக்குதுல, சொல்லிட்டு போய் சோத்த போடு.
அப்புறம் என்னாச்சு? அவன் அம்மா அவளை பிடிச்சி அடிச்சு, அவன் அப்பா அவன் அம்மாவை பிடிச்சி அடிச்சு, அவன் அம்மா தலை தலையாக அடிச்சுட்டு அழுகுறா. நான் தான் எல்லாம் தடுத்து விட்டு சமாதானப்படுத்திட்டு வந்தேன். யாரும் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. பார்த்துடி, உன் பிள்ளையும் காலேஜ் தான் படிக்கிறா, அங்கேயும் பசங்க இருக்காங்க, பார்த்து வச்சுக்கோ. இந்த காலத்தில் எந்த பிள்ளைங்களையும் நம்புறதுக்கு இல்லை. உன் புள்ள மேலேயும் ஒரு கண்ணை வெய்யி, அங்கே இங்கன்னு ஊர் நான் பேசிட்டு அலையாத. நாளைக்கு அவள் வீட்டில் நடந்தது உன் வீட்டில் நடக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது, பார்த்து வெய்யி. அத்தை கொஞ்சம் நிறுத்துங்க. என் பிள்ளைலாம் அப்படி இல்லை. என் பிள்ளைனால தலை நிமிர்ந்து நடக்கிற மாதிரி தான் பண்ணுவாளே தவிர தலை குனிஞ்சு நடக்கிற மாதிரி என்றைக்குமே என் பிள்ளை பண்ணாது. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. என் பிள்ளை மேலே எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. அவ ஒரு நாள் இந்த மாதிரி எல்லாம் பண்ணவே மாட்டான்.
என்ன மோடி, நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். இனி உங்கள் இஷ்டம், என்னமோ பண்ணுங்க. நாளைக்கு ஏதாவது ஆன உடனே குத்துதே குடையுதேன்னா ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. பார்த்து வச்சுக்கோங்க ஆத்தா, நான் போகிறேன். நீங்கள் ஒன்றும் சொல்லாதீங்க என் பிள்ளையை எப்படி பார்த்துக்கணும்னு. எனக்கு தெரியும் என் பிள்ளையை எப்படி பார்த்துக்கணும். நீங்கள் போங்க. பாரு இந்த கிழவி எப்படி சொல்லி போகுதுன்னு. இதுக்கு என்ன ஒரு நெஞ்சில் தான். நீங்கள் உங்கள் அப்பா வரட்டும், அப்புறம் வச்சுக்கிறேன்.
அம்மா விடுமா, டென்ஷன் ஆகாதம்மா. அது அப்படிதானம்மா, தெரிஞ்ச விஷயம் தானே. விடு, நீ ஏன் கோவமா இருக்க? ரிலாக்ஸ் ஆகு.
என் தங்கமயிலே, நீ எதுவும் கவலைப்படாதடி. என்னடா நம்ம பாட்டியே எப்படி சொல்கிறாங்களே நம்மள, நீ எதுவும் கவலைப்படாத. அந்த கிழவி அப்படி தான். எனக்கு உன் மேலே எல்லா நம்பிக்கையும் இருக்குடி. என் பிள்ளைய பற்றி எனக்கு தெரியாதா? உன்னால அப்பா அம்மாவுக்கு ஒரு தலைக்குனியும் வராதுன்னு எனக்கு நல்லா தெரியும் தங்கமயிலே. நீ எதுவும் கவலைப்பட்டுட்டு இருக்காத, சரியா? சாப்பாடு எடுத்துட்டு வரட்டாம்மா? இல்லை அம்மா வேணா ஊட்டி விடட்டா? இல்லைம்மா, எனக்கு பசிக்கலை. நான் என் ரூமுக்கு போகிறேன். அப்புறமா நைட்டு வேணும்னா சாப்பிட்டுக்கிறேன். ச்சே, பாவம் என் பிள்ளை என்னமோ மாதிரி போகுது. பார்க்கவே சங்கடமாக இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, அவ சரியாயிடுவா. நீ என் சோத்த போடு, போ, சீக்கிரம் போ.
சரிடா, போட்டு எடுத்துகிட்டு வரேன் இரு.
ஏ சுஜி, ஏன்டி ஒரு மாதிரி உட்காந்துருக்க? என்னாச்சு?
வாடி, சும்மா தான் உட்காந்துருக்கேன், ஒன்றும் இல்லை.
ஏன்டி உடம்பு ஏதோ சரியில்லையா? ஏன் என்னாச்சு? நல்லா தானே இருந்த? ராஜு ப்ரப்போஸ் பண்ணோடனே மூஞ்சி அவ்வளோ பிரைட்டாக ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். நீங்கள் வந்து பார்த்தா இவ்வளோ டல்லாக உட்காந்துருக்க, என்னாச்சு? ஏன் உனக்கு அவனை பிடிக்கலையா என்ன? உனக்கு அவனை பிடிக்கும்னு எனக்கு தெரியுமே.
இல்லடி, எனக்கும் அவனை பிடிக்கும். ஆனால் அவன் ப்ரப்போசலை நான் அக்செப்ட் பண்ண போகிறதில்ல.
ஏன்டி அவன் நல்ல பையன் தானே, நல்ல இடமும் நல்லா உன்னை பார்த்துப்பாண்டி. ஏன் அவனை அக்செப்ட் பண்ண போகிறதில்லன்னு சொல்கிற? உனக்கு அவனை ரொம்ப பிடிக்குமே, எனக்கு நல்லா தெரியுமே.
ஆமாண்டி, எங்கள் அப்பா அம்மாக்காக. எங்கள் அப்பா அம்மா என் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்காங்க. அந்த நம்பிக்கையை நான் கெடுத்துடக்கூடாது இல்லையா? அதனால் நான் இவனை love பண்ண போகிறதில்ல.
உங்கள் அப்பா அம்மா வாடி கடைசி வரைக்கும் கூட வர போகிறாங்க. யோசிச்சுக்கோ, அவன் நல்ல பையன், நல்லா பார்த்துப்பான். நீ யாரை love பண்ணுறியோ அவங்கள கல்யாணம் பண்ணிட்டேன்னா உன் லைஃப் ஹாப்பியாக இருக்கும். பார்த்து நடந்துக்கோ. சரி, நான் கிளம்புறேன். சரியா? பாய் பாய்டி. பார்த்து ஏதாவது டிசைட் பண்ணு, சரியா? அதுக்கு நைட்டெல்லாம் தூங்காமல் இருக்காது, தூங்கு.
என்ன மச்சான் ஒரே யோசனையில் நின்றுட்டுருக்க? ஆமாண்டா, ரொம்ப பக்கு பக்குன்னு இருக்கு. சுஜி வந்து என்ன சொல்லுவாளோன்னு. அவ என்ன சொல்ல போறா? ஓகேன்னு தான் சொல்ல போறா. நேற்றே சிரிச்சுட்டு சந்தோஷமா தானே போனா. அப்படி சொல்லியிருக்கேன்னா நேற்றே சொல்லியிருப்பா, கோவப்பட்டிருப்பா. அப்படியெல்லாம் அவன் மூஞ்சில எதுவுமே தெரியலையே. இருந்தாலும் அவ வாயால் சொல்கிற வரைக்கும் எதுவும் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இல்லை இல்லைடா. உனக்கு என்ன அவ வாயால் கேட்கணும் அவ்வளோதானே. விடு, கேட்டுதான் போச்சு. ஏய் சுஜி, சுஜி இங்கே வா.
என்னடா, எதுக்கு கூப்பிட்ற?
உன் பேரா சுஜி? உன்னையா கூப்பிட்ட? சுஜியை தானே கூப்பிட்ட. நீ இப்போ அவளை அனுப்பு.
என்ன ரொம்ப அதிகாரமெல்லாம் பறக்குது? நீ கூப்பிட்டோன்னா வரதுக்கு நான் உன் வீட்டு வேலைக்காரியா? அவளாம் வரமாட்டா, போ.
ஏய் இருடி, நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வரேன் இரு. என்ன எதுக்கு கூப்பிட்ட?
நேற்று ராஜு உன்கிட்ட ஒரு விஷயம் சொன்னான்ல, அதுக்கு ஒன்றுமே சொல்லாமல் போயிட்டேன்னா என்ன அர்த்தம்? என்னன்னு ஏதோ சொல்லு.
என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்க? ஆ?
ஏன் சுஜி டென்ஷன் ஆகுற? கொஞ்சம் நார்மலாக இரு. ஏன் என்னாச்சு?
பின்ன என்ன சொல்லணுங்கிற? நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம்னு கேட்டோன்னே சரி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி பின்னாடியே ஓடி வர சொல்கிறியா? ஆ, கூட படிக்கிற பையனாச்சுன்னு பேசாமல் போயிட்டுருக்கேன். சும்மா சும்மா வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தேன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன் பார்த்துக்கோ. போய் மேனேஜ்மெண்ட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணி விட்ருவேன். உன் ஃப்ரெண்டை மரியாதையை பேச சொல்லிடு. என்ன உன் ஃப்ரெண்டுக்கு ரொம்ப அதிகாரமெல்லாம் பறக்குது? நான் என்ன அவன் வீட்டு வேலைக்காரியா? இங்கே பாரு ராஜு, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. ஒழுங்காக காலேஜ் வந்து படிச்சியா, லைஃப்பில் நெக்ஸ்ட் ஸ்டேஜ் போனியான்ட்டு இருக்கணும். அது இதெல்லாம் என்கிட்ட பேசிகிட்டு இருக்காது. எனக்கெல்லாம் உன்னை சுத்தமாகவே பிடிக்காது.
பிடிக்காதுன்னா நேற்று நீ ப்ரப்போஸ் பண்ணோடனே எதுக்குடா அவ்வளோ சந்தோஷமாக போனான்னு கேளுடா. மூஞ்சில் அப்படி 1000 வாட்ஸ் பல்ப் எரிஞ்ச மாதிரி போனா என்ன விஷயம் கேளு.
ஆமாம் போனேன்தான். நேற்று நான் கொஞ்சம் நல்ல மூடில் இருந்தேன், அதனால் அப்படி போனேன். நீ சொன்னது எனக்கு காமெடியாக தெரிஞ்சிச்சு போனேன். இன்றைக்கி நீ வந்துட்டு வந்து இதேவே கேட்குறப்ப எனக்கு கடுப்பாகுது சொல்லிட்டேன்.
சுஜி சுஜி ப்ளீஸ் சுஜி, நான் உன்னை நல்லா பார்த்துப்பேன் சுஜி, ப்ளீஸ் சுஜி.
ஏய் சி கையெடு. இதுதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங். இனிமேல் love பண்ணுற அது இதுன்னு பின்னாடி வந்தேன்னா நல்லா இருக்காது சொல்லிட்டேன். வாடி போகலாம்.
ஏய் மச்சான் விடுடா, அழுகாதடா, ஃபீல் பண்ணாத விடு. எந்திரிடா, எல்லாரும் பார்க்குறாங்க, ஏதாவது நினைக்க போகிறாங்க, எந்திரி. இல்லைடா, நான் நல்லா தான் இருக்கேன். சுஜி இப்படி சொல்லுவான்னு நான் நினைக்கல. நான் கொஞ்சம் வெளியே போகிறேன்டா. நான் இன்னைக்கு காலேஜ் லீவுன்னு சொல்லிடு. எங்கே மச்சான் போகிறேன்? நானும் வரேன் இரு. இல்லை வேண்டாம்டா, நான் போகிறேன், நான் பார்த்துக்கிறேன், நீ பார்த்து போயிட்டு வா. இந்த நிலமையில உன்னை தனியெல்லாம் அனுப்ப முடியாது, நானும் வரேன் இரு. இல்லை மச்சான் கவலைப்படாதடா, கவலையை விடு, கொஞ்சம் மெதுவாக ஓட்டு. கொஞ்சமாவது நார்மல் ஆகுடா, நார்மலாக இரு. நான் நாளைக்கு பேசுகிறேன் சுஜிக்கிட்ட, நானே பேசுகிறேன், என்னன்னு கேட்குறேன் சரியா? நான் சம்மதிக்க வைக்கிறேன், நீ கவலைப்படாத. என்னன்னுடா பேசுகிற? அவள் தான் இனி இதை பற்றி எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாளே, விடு, என்ன பண்ணுறது? நீ ஓகே தானே? ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? ஓகே இல்லை தான், ஆனால் பரவாயில்ல, மேனேஜ் பண்ணிக்கலாம் விடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Yes, please like and subscribe the video. Bye. Thank you. Take care.